ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 8, 2025. நமது வாழ்க்கையை நல்ல யோகி வாழ்க்கையாக ஆக்குவதுதான் நமது லட்சியமாகும். நாம் நல்ல யோகியாக ஆகிக் கொண்டிருக்கிறோமா அல்லது யோகத்திலிருந்து விடுபட்டவராக ஆகிக் கொண்டிருக்கிறோமா என்று சோதனை செய்வோம். நமது லட்சியத்தை விட்டுவிட்டு எங்கோ சென்று விடவில்லை தானே? ஏனென்றால் இந்த வாழ்க்கையின் லட்சியமே நல்ல யோகியாக ஆவதுதான். பரமாத்ம சந்திப்பில் ஆத்மாபிமானி நிலையில் இருப்பதுதான் நமது குறிக்கோளாகும். யார் ஆத்மாபிமானிகளோ அவர்கள்தான் அதீந்திரிய சுகத்திற்கு அதிகாரிகளாக இருக்கிறார்கள். யார் நல்ல யோகியாக இருக்கிறார்களோ அவர்கள் சதா பரமாத்ம சுகத்தின் அனுபவம் செய்கிறார்கள். தந்தையோடு பேசுகிறார்கள், அவரது அன்பை அனுபவம் செய்கிறார்கள், அவரது சக்தியை பெறுகிறார்கள், அவரது வரங்களால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்கிறார்கள், அவரை திருப்திப்படுத்தவும் செய்கிறார்கள். எனவே உயர்ந்த யோகிகளாக ஆவோம், லட்சியத்தை உறுதிப்படுத்துவோம். வாழ்க்கையில் பலவிதமான காரியங்களும் செய்ய வேண்டியிருக்கின்றன. ஆனாலும் அன்றாட கடமைகளை ஆற்றியபடி நமது யோகத்தின் சார்ட்டை அதிகரிப்பதற்கான திட்டமிட வேண்டும். ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். யாரால் நல்ல யோகியாக ஆக முடியும் என்று இரண்டு விஷயங்களை எடுத்துக்கொள்கிறோம். முதன்மையானது, யாருக்கு உடல் ரீதியான கவர்ச்சி இருக்காதோ, யாருக்கு உடல் ரீதியான பார்வை இருக்காதோ அவர்களால் தான் பாபாவை நன்றாக நினைவு செய்ய முடியும். முழு நாளிலும் யாருக்கு தேக ரீதியான பார்வை இருக்குமோ அவர்களது மனம் மனிதர்களின் மீதே அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது. என்னென்ன எண்ணங்களெல்லாம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்று சொல்லவே முடியாது. விகாரங்களின் எண்ணங்கள் என்றுதான் இல்லை, பலவிதமான வீணான தேவையற்ற சாதாரணமான எண்ணங்கள் மனதில் மீண்டும் மீண்டும் எழும்புகின்றன. எனவே யார் நல்ல யோகியாக விரும்புகிறாரோ அவர் ஆத்ம உணர்வில் இருக்க வேண்டும். பிறரையும் ஆத்மாக்களாகவே பார்க்க வேண்டும். இந்த பயிற்சி ஏதோ 5-10 நாட்களில் கை வந்துவிடும் விஷயம் அல்ல, அல்லது ஓரிரண்டு வருடங்களில் கூட நன்றாக பயிற்சி ஏற்பட்டுவிடும் என்று கூற முடியாது. ஏனென்றால் 5000 வருடங்களாக தேக ரீதியான பார்வையே பழகிவிட்டது. எனவே ஆத்ம உணர்வில் ஆன்மீக பார்வையில் நிலைத்திருப்பதற்கு தீவிரமான முயற்சி அவசியமாகிறது. இரண்டாவது, ஆசைகளற்ற நிலை. யார் ஆசைகளற்றவராக இருப்பாரோ அவரே பரமாத்மாவின் பக்கம் கவர்ந்திழுக்கப்படுகிறார். யாருக்கு உணவுப் பொருட்களின் மீது அதிகமான ஆசை இருக்கிறதோ, யாருக்கு உடல் சார்ந்த பொருட்கள் சாதனங்களின் மீது ஆசை இருக்கிறதோ, யாருக்கு பதவியின் மீது ஆசை இருக்கிறதோ, செல்வத்தின் மீது ஆசை இருக்கிறதோ அவர்களால் நல்ல யோகியாக இருக்க முடிவதில்லை. ஆசைகளுக்கு அளவே இல்லை.
கர்மேந்திரியங்களின் ரசனை ஆசைகளை அதிகரிக்கின்றன. நாம் இந்த ரசனைகளிலிருந்தெல்லாம் தன்னைத்தான் விடுவித்துக் கொள்வோம். எந்த ஒரு மனிதர் அசரீரியாவதற்கான பயிற்சி செய்கிறாரோ அவர்கள் இந்த கர்மேந்திரியங்களின் ரசனையிலிருந்தும் இவ்வுலகின் பலவிதமான ஆசைகளிலிருந்தும் விலகத் தொடங்குகிறார்கள். ஏனென்றால் அசரீரி ஆவதனால் கர்மேந்திரியங்களின் ரசனைகள் குளிர்ந்து போகின்றன. அவற்றின் ரசனைகள் சாரமற்றவையாக தோன்றுகின்றன. கண்களின் ரசனை, நாவின் ரசனை, வார்த்தைகளை பேசுவதற்கான ரசனை, காதுகளால் வீணானவற்றை கேட்பதற்கான ரசனை, இவற்றின் மீது விசேஷமான கவனம் செலுத்த வேண்டும். பார்ப்பது, கேட்பது, உண்பது, பேசுவது, இந்த 4 ரசனைகளின் மீது எந்த ஒரு யோகி முழுவதுமாக வெற்றியடைந்து விடுகிறாரோ அவரது அடிகள் யோகத்தின் பாதையில் தீவிரமான வேகத்தில் முன்னேறத் துவங்குகின்றன. மாறாக யார் பலவிதமான ஆசைகளில் மூழ்கியிருக்கிறார்களோ அவர்களது மனமானது விரும்பினாலும் கூட ஒருமுகப்படுவதில்லை. எனவே சோதனை செய்து நல்ல யோகியாக ஆவதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். முற்றிலும் யோகத்திலிருந்து விடுபட்டவர்களாக ஆகிவிடக்கூடாது. யோகமே நமது மிக முக்கியமான சப்ஜெக்ட் ஆகும். இன்று முழு நாளும் ஓர் அழகான பயிற்சியை மேற்கொள்வோம். இந்த உலகை பார்த்தபடி இந்த உலகமே இல்லை என்று அனுபவம் செய்வோம். இது எனக்காக இல்லை. இவ்வாறு பயிற்சி செய்வோமானால் மெல்ல மெல்ல ஆசைகள் குறையத் தொடங்கும். மேலும் உடலை விட்டுவிட்டு பரந்தாமத்திற்கு செல்வோம். நான் பரந்தாமத்தில் பாபாவுக்கு அருகாமையில் இருக்கிறேன். அவரது அதிர்வலைகள் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. ஆத்மாவாகிய நான் அந்த அதிர்வலைகளில் ஆன்மீக சுகத்தை அனுபவம் செய்கின்றேன். ஓம் சாந்தி.